அதனால அது காதில் சைக்கிள் டயரா?
இல்லை, ஆமாண்ணே, பேசிகிட்டு இருப்பாங்க.
ஓ அதுவா? ஓகே, இங்கேருந்து பார்த்து வலை மாதிரி தெரிஞ்சிடறான்.
உங்களோட இந்த ஸ்கெட்யூல்லாம் வந்துட்டு வாங்க வாங்குறதே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
டேய், இப்படி நீ நீ என்கிட்ட வந்து வாங்கினீங்களா முதல்ல? நீங்களா சொல்லின்னு இருக்கீங்க. ஏன்டா நீ நான் போய் கோயம்பேடில் மூட்டை தூக்க முடியுமா? டீ கடையில் வேலை செய்ய முடியுமா?
வேணாம்,
அப்படியே போனாலும் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆனீங்கடா டேய் அப்படி சொல்ல மாட்டாங்க.
அதுதான் கரெக்டு தான்.
கரெக்டாக கிடைக்கிற வாய்ப்பை பிடிச்சின்னு எந்த தொழிலாக இருந்தாலும் போயிட்டே இருக்கும். ஒரு ஆடு பண்ணலடா நீ நானும் எனக்கு பையனாக பண்ணான். அப்போ எல்லாம் தெரியாது. அப்புறம் தான் சொன்னார் கௌதம் சார் தான், சார் அவன் நல்லா பாட்டெலாம் பாடுவான் சார் அப்படின்னு. அப்போ தான் நான் உன்னோட பாட்டெலாம் பார்த்தேன்.
மக்கா மிஷி பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கில் சி நோ மோர் பூமர் டாக்ஸி அண்ணா சார் ரொம்ப busy. First copy ball main T shirt போட்டா கூட அசி, நாங்க ரொம்ப அசி மம்மம்மா மக்கா மிஷி.
ஆஹா ஆஹா அண்ணா,
என்னடா ஏரியா சண்டை மாதிரி இருக்குது.
Ariza Shirts and Trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Indian Media Works presents Indian Awards இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Title sponsors Araiser Shirts and Trousers, Jayachandran, powered by Udayakrishna. Indian Awards இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தசாப்தத்தின் star comedian Yogi Babu.
Yogi Babu அவர்களுக்கு ஒரு பெரிய பெரிய பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலுடன் let's welcome.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது பெரிய கையாக இருக்குது, பத்து வருஷம் நம்பிக்கையாக இருக்குது. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இந்த பத்து வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் எனக்கு வந்து திரையுலகத்துக்கு முதல்ல படம் வாய்ப்பு கொடுத்தது வந்து அண்ணன் சுப்பிரமணிய சிவானனுக்கும் அமீர் அண்ணனுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சினிமாவில் இருக்கிறவங்க நடிகர்கள் எல்லாருக்குமே சரி, சீசன் கிடையாது, கரெக்டாக இருந்தால் அதான் லைஃப் நமக்கு. கொய்யா பழம் சீசனாக இது, நடிகர் பத்து வருஷம் இருக்கணும், பன்னெண்டு வருஷம் இருக்கணும்னு லைஃப்பில் நல்லா கரெக்டாக இருந்தால் எவ்வளோ வருஷம்னாலும் இருக்கலாம். அதனால அது காதில் சைக்கிள் டயரா?
இல்லை, ஆமாண்ணே, பேசிகிட்டு இருப்பாங்க.
ஓ அதுவா? ஓகே, இங்கேருந்து பார்த்து வலை மாதிரி தெரிஞ்சிடறேன். ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும், எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இல்லைண்ணா, உங்களோட இந்த ஸ்கெட்யூல்லாம் வந்துட்டு வாங்க வாங்குறதே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
டேய், இப்படி நீங்கள் நீ என்கிட்ட வந்து வாங்கினீங்களா முதல்ல? நீங்களா சொல்லின்னு இருக்கீங்க. ஏன்டா நீங்கள் வாங்க, என்னை தேடி வாங்க
ஆமாம், இல்லை இல்லைண்ணா, கேட்கும்போது வந்துட்டு சார் இங்கே வந்துட்டு பிஸியாக இருக்கார், நாளைக்கு வந்துட்டு அந்த ஈவெண்ட்ல பிஸியாக இருக்கார், நாளைக்கு அந்த ஷூட்ல பிஸியாக இருக்கார்.
இப்படி சொல்லி சொல்லி நிறைய பேரை வீட்டில் உட்கார வச்சுக்கிறீங்க நீங்கள், சரியா?
அதனால் எல்லாருமே பிஸியாக இருக்கணும், எல்லாருமே நடிக்கணும். இதை விட்டால் வேறு எதுவும் தொழிலும் கிடையாது. நீ நான் போய் கோயம்பேடில் மூட்டை தூக்க முடியுமா? டீ கடையில் வேலை செய்ய முடியுமா?
வேணாம்,
அப்படியே போனாலும் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆனீங்கடா டேய் அப்படி சொல்ல மாட்டாங்க.
அதுதான் கரெக்டு தான்.
கரெக்டாக கிடைக்கிற வாய்ப்பை பிடிச்சின்னு எந்த தொழிலாக இருந்தாலும் போயிட்டே இருக்கணும்.
ஆக்சுவலி வந்து எல்லாருக்குமே வந்து பயங்கரமா கவுண்டர் கொடுக்கறதுல நீங்க வந்து பயங்கர ஃபேமஸ், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உங்களுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து அப்படியே எல்இடியில் வந்து எடுத்து வச்சிருக்காங்க, அது மட்டும் என்னன்னு பார்த்துடலாமா சார்?
அண்ணா, நீங்க நிறைய பேருக்கு வந்துட்டு இல்லை நான் இல்லைண்ணே இல்லைண்ணா நீங்க நிறைய பேருக்கு வந்துட்டு பஞ்சு போட்டிருக்கீங்கண்ணே.
நீ தானே பண்ண இந்த ஐடியா. ஆ,
உங்களுக்கு நீங்களே பஞ்சு போட்டா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
இது ஆயில் போடாத இன்ஜின் மாதிரி இருக்குது மூஞ்சி, அவ்வளோதான்.
ஆஹா, அமேசிங், நைஸ் சார், சூப்பர்.
ஆஹா,
அடுத்து இன்னும் ரெண்டு மூணு பிக்சர்ஸ் எடுத்து வச்சிருக்கோம், பார்த்துடலாமா சார்?
ஆயில் போடாதீங்க.
டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணி ரெடி பண்ணிருக்கோம் சார். Next picture please.
ஆஹா, அண்ணா, இது ஹாலிவுட் ஹீரோண்ணே.
ஸ்டைலா இருக்கே.
இல்லைடா, நம்ம இதில் இங்கே இருக்கானே நம்ம சிங்கர் அறிவு, அறிவு இருக்கான்ல, நல்ல அழகு தானே, அது மாதிரி தான் இருக்குது, அறிவு மாதிரி தான் இருக்கு.
ஓ சூப்பர் சார். அப்படியே அடுத்த பிக்சர் நல்லா இருக்கே, எப்படி யூஸ் பண்றாங்க இந்த ஹேர் ஸ்டைல்லாம்?
ம்,
எப்படா யோசிச்சுக்குதுடா?
அந்த அந்த கொண்ட
பழசு பழசி ராஜா இல்லை, மம்முட்டி சார் ஒருவரில் ரொம்ப பழைய பழசு ராஜா மாதிரி இருக்குது இது.
இன்னும் ஒன்னே ஒரு பிக்சர் மட்டும் இருக்கு சார், அதையும் பார்த்துலாம் சார். அந்த கிரியேட்டிவிட்டி ஹேர் ஸ்டைலும்
வாவ், இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஒன்றுக்கே எங்கே தகராறு, மூணு வச்சுக்கிறீங்களாடா, நல்லா தான் இருக்குது.
இல்ல,
நல்லா தான் இருக்கு சார். இதுல
Goat Goat படத்தில் மூணு கெட்டப் இருக்குல்ல, என்னை வச்சு வெங்கட் பிரபு சார் பண்ணியிருந்தா அப்படி தான் இருந்திருக்கும்.
ஆமா,
மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்றோம். அண்ட் நம்ம yogi babu சாருக்கு மீண்டும் ஒரு முறை பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். இப்போ அடுத்த அவார்ட் அது yogi babu அவர்கள் பிரசன்ட் பண்ண போறாங்க. ஸோ அந்த அவார்ட் யாருக்கு, என்ன கேட்டகரி அப்படிங்கறத ஸ்ட்ரைட்டா பார்த்துடலாம்.
இந்தியன் அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த ஆண்டின் அதிகம் பேசப்பட்ட ராப்பர் பால் டப்பா.
most trending rapper of the year Paal Dabba. ஆனா என்னன்னா, நீங்க நிறைய பாட்டெல்லாம் வந்துட்டு கேட்டிருப்பீங்கல்ல, பால் டப்பாவோட சாங்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்களா?
பால் டப்பா பாரினெல்லாம் போயிருக்கான்பா, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்களாம் டான்ஸ் ஆடுறாங்க. அதை விட என்ன ஒரு ஆடு பண்ணலடா நீ நானும் எனக்கு பையனாக பண்ணான். அப்போ எல்லாம் தெரியாது, அப்புறம் தான் சொன்னார் கௌதம் சார் தான், சார் அவன் நல்லா பாட்டெலாம் பாடுவான் சார் அப்படின்னு. அப்போ தான் நான் உன்னோட பாட்டெலாம் பார்த்தேன். நான் அதே போதும் வளர்ச்சி தானே, இன்னும் போட்ட உயரத்துக்கு போடா, தெய்வம் தோண உண்டு வெற்றி. Okay super.
உண்மையாகவே நான் வெளியில் டிவியில இருந்து தான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி அவார்ட்ஸ்லாம் ரிசீவ் பண்ணுறது. ஆஹா, நம்மளும் வாங்கினா நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது, அதுவும் இந்த மாதிரி லெஜெண்ட் கையிலலாம் கட் கிடைக்குதுங்கிறது ரொம்ப happy. Thank you so much எல்லாருக்குமே என்னோட பாட்டை கேட்டு சப்போர்ட் பண்ணதுக்கு. இன்னும் நிறைய பாட்டு வரும், கேளுங்க, ஹாப்பியாக இருங்க. மக்காமிஷிலேருந்தே அந்த பாட்டை பாடிடுறேன்.
ஆஹா, சூப்பர் ஐயா.
அதான் கேட்க வந்தோம்.
அச்ச மழையில சிட்டி ஃபுல்லா வெள்ளாரா கோயிங், அதை சேவ் பண்ணாம அப்போ விட்டு மக்கள் இப்போ பேயிங். ஒயின் ஷாப்ல கூட நிப்போம், கோவில் லைன்ல நிக்க யோசிப்போம். விஐபி பாசை வச்சுன்னு யார் வந்தாலும் பேசிப்போம். உள்ளூர் வெயில உர்காய் நக்கின்னு ஆட்டோ பாம சேர்ந்து குச்சின்னு சார்பு பிள்ளைங்க காடியை பட்டின்னு வைபுக்கேத்த பாட்டை பாடி டாடி காசுல பாடி வச்சுன்னு மாடி மேல லைலா மச்சின்னு நைட்டு ஃபுல்லா கொசுவாச்சு லூப்பு மோட்ல லைஃபை ஓட்டின்னு மக்கா மிஷி பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கில் C no more boomer taxi அண்ணா சார் ரொம்ப busy. First copy ball main T shirt போட்டா கூட அசி, நாங்க ரொம்ப அசி மம்மம்மா மக்காமிஷி.
ஆஹா ஆஹா அண்ணா,
என்னடா ஏரியா சண்டை மாதிரி இருக்குது.
Ariza shirts and trousers.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மண்மனம் மாறா சுவைக்கு உதய் கிருஷ்ணா அசல் நெய்.
Indian Media Works presents Indian Awards இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. Title sponsors Araser Shirts and Trousers, Jayachandran, powered by Udayakrishna.
அதனால அது காதுல சைக்கிள் டயரா?
ஆமாண்ணே, பேசிட்டு இருப்பாங்க.
ஓகே, இங்கேருந்து பார்த்து வலை மாதிரி தெரிஞ்சிடறான்.
உங்களோட இந்த ஸ்கெட்யூல்லாம் வந்துட்டு வாங்க வாங்குறதே வந்துட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏய், நீ நீ என்கிட்ட வந்து வாங்குனீங்களா முதல்ல? நீங்களா சொல்லின்னு இருக்கீங்க. ஏன்டா நீ நானும் போய் கோயம்பேடுல மூட்டை தூக்க முடியுமா? டீ கடையில் வேலை செய்ய முடியுமா?
வேணாம்.
அப்படியே போனாலும் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆனீங்கடா டேய் அப்படி சொல்ல மாட்டாங்க.
அதுதான் கரெக்டு தான்.
கரெக்டாக கிடைக்கிற வாய்ப்பை பிடிச்சின்னு எந்த தொழிலாக இருந்தாலும் போயிட்டே இருக்கும். ஒரு ஆடு பண்ணலடா நீ நானும் எனக்கு பையனாக பண்ணான். அப்போ எல்லாம் தெரியாது. அப்புறம் தான் சொன்னார் கௌதம் சார் தான், சார் அவன் நல்லா பாட்டெலாம் பாடுவான் சார் அப்படின்னு. அப்போ தான் நான் உன்னோட பாட்டெலாம் பார்த்தேன்.
மக்கா மிஷி பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கில் C no more boomer taxi அண்ணா சார் ரொம்ப busy. First copy ball main T shirt போட்டா கூட அசி, நாங்க ரொம்ப அசி மம்மம்மா மக்காமிஷி.
ஆஹா ஆஹா அண்ணா,
என்னடா ஏரியா சண்டை மாதிரி இருக்குது.